மின்சார ரயிலில் ஏற்பட்ட திடீர் பழுது காரணமாக சென்னை சிந்தாதிரிப்பேட்டை வேளச்சேரி இடையிலான பறக்கும் ரயில் சேவை ஒரு மணி நேரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சசிதரன். வணக்கம் சசிதரன், இந்த செய்தி குறித்த முழு விவரம் என்ன? தற்போது பழுது சரி செய்யப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பப்பட்டிருக்கா? விவரங்கள் என்ன?
சென்னை கடற்கரையில் இருந்து வேளச்சேரி வரை பறக்கும் மின்சார ரயில் சேவையானது பராமரிப்பு பணி காரணமாக சிந்தாரிப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் இந்த பகுதி இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய நிலையில் வேளச்சேரியிலிருந்து இன்று ஒரு ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவுக்கு சிந்தாரிப்பேட்டை நோக்கி ஒரு மின்சார ரயில் புறப்பட்டிருக்கிறது. அந்த ரயிலானது இந்திரா நகர் ரயில் நிலையம் அருகே வந்தபோது பிரேக்கில் திடீரென பழுது ஏற்பட்டு புகை வந்திருக்கிறது. புகை வந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஓட்டுநர் உடனடியாக வாகனத்தை அந்த ரயில் நிலையத்திலேயே நிறுத்தி ரயில்வே ஊழியர்களுக்காக கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். விரைந்து வந்த ரயில்வே ஊழியர்கள் அதனை பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில அடுத்தடுத்து பின்னால் வந்திருக்கக்கூடிய ரயில்கள் ஒரே வழி, அதாவது ஒரே தண்டவாளத்தில் நின்றதால் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஐடி ஊழியர்கள், தனியார் நிறுவன தொழிலாளர்கள், தென்சென்னையிலிருந்து வடசென்னை நோக்கி செல்லக்கூடிய ஏராளமான பொதுமக்கள் மின்சார ரயிலே காத்திருந்தனர். ஒரு மணி நேரம் கழித்து இந்த ரயில் போக்குவரத்தானது அந்த பணிகள் பணி சீரா பராமரிப்பு பணியும் சீர் செய்யப்பட்டது. எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் அந்த பழுது சரிபார்க்கப்பட்டு மீண்டும் சேவையானது சரி செய்யப்பட்டது. இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பறக்கும் ரயில் சேவையானது பாதிப்பு பொது ரயில் பயணிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வெகுவாக பாதிக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது.
நன்றி சசிதரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.